சிறுபான்மை மக்கள் அனைவருடைய வாக்குகளையும் திருட்டுத்தனமாக நீக்கிவிட்டு நீ ஜெயிக்கன்னு சொல்றிய. நீ எவ்வளவு பெரிய நீ யோக்கியனா இருந்தா தேர்தல் முறையில வாக்குச்சீட்டு போட்டு நீ ஜெயிச்சிரு பாப்போம். நீ இந்து இந்து இந்துன்னு சொல்றீல்ல, இந்து கோயிலு கோயிலுன்னு சொல்றீல்ல, இந்த இந்து மக்கள் உன்னை ஆதத்தில் ஆதரித்திருந்தால் அயோத்தியில நீ எப்படி தோத்து போன? அயோத்தியில ராமர் ராம ஜென்ம பூமி ராமர் கோயில் கட்டுனு இல்ல, அப்ப அந்த அயோத்தியில பிஜேபி ஏன் தோற்றது? தோற்றதுக்கு அப்புறம் தான் பெரிய விழிப்புணர்வு ஏற்படுகிறதா? அவ்வளவு ஓட்டுகளை திருடி வந்து எல்லா விதமான வேலைகளையும் செய்து விட்டான். எல்லா ஓட்டுகளும் திருடப்பட்டது. கர்நாடகால ஒரே ஒரு தொகுதியில மட்டும், மகாதேவபுரா என்ற தொகுதியில மட்டும் ஒரு லட்சத்தி இருநூத்தி ஐம்பது ஒரு லட்சத்தி இருநூத்தி ஐம்பது வாக்குகள் திருடப்பட்டிருக்கு, போலியாக சேர்க்கப்பட்டிருக்கு. போலி முகவரி. உன்னுடைய அட்ரஸ் என்னன்னா ஜீரோ. ஒரே ஒரு ரூம், இந்த ரூம்ல நூத்துக்கணக்கான பேர் ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறதா முகவரி தாரா. நாய் எங்கேயாவது ஓட்டு போட்டிருக்குமா? நாய் ஓட்டு போட்டிருக்கு கர்நாடகால. மூன்று நாய்கள். தேர்தல் கமிஷன் கொடுத்த தேர்தல் கமிஷன் கொடுத்த அந்த கார்டுல, ஓட்டு செலுத்தக்கூடிய கார்டுல நாயுடைய போட்டா போட்டு ராகுல் காந்தி சொல்லுறாரு. எதுல இருந்து எடுத்து சொல்றாரு? தேர்தல் ஆணையத்தினுடைய புள்ளி விவரங்கள் இருந்து எடுத்து சொல்றாரு. ஏப்பா நான் இத்தனை ஆண்டு காலமாக நான் ஓட்டு போட்டிருக்கேன், என்னுடைய டேட்டா உனக்கு இல்லை இல்லை என்றால் இந்த தேர்தல் ஆணையம் அயோக்கியத்தனமானதா இல்லையா? பிஜேபி அயோக்கியத்தனமானதா இல்லையா? பிஜேபி காரன் எடுத்துக்கிட்டு இருக்கான்.
அப்படியா?
பிஜேபி காரன் எடுத்துக்கிட்டு. அப்ப தேர்தல் ஆணையம் திருட்டுத்தனமாக இவனுக்கு எப்படி அந்த தைரியம் வந்தது தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பார்லிமெண்ட்ல ஒரு சட்டத்தை பாஸ் பண்றான். இருக்கக்கூடிய எதிர்கட்சி உறுப்பினர்கள் எல்லாம் ராஜினாமா செய்ய வைக்கான். ராஜினாமா இல்ல, சஸ்பெண்ட் செய்யறான். சஸ்பெண்ட் செய்து விட்டு தேர்தல் கமிஷனுக்கு ஒரு அதிகாரம் கொடுக்கான். இவன் எவ்வளவு பெரிய தவறு செய்தாலும் இவன் எவ்வளவு பெரிய தவறு செய்தாலும் இதை கேள்வி கேட்க முடியாது. உயர் நீதிமன்றம் கேள்வி கேட்க முடியாது, வழக்கு தொடுக்க முடியாது. அவன் இறக்கும் வரை அவன் சாகும் வரை அவனை கேள்வி கேட்க முடியாது. ஏன் பணம், என்னுடைய வரி பணம், என்னுடைய வரி பணத்தை வைத்து நான் யாருக்கு வாக்கு செலுத்தணும் என்பதை நீ முடிவு பண்ணினா நீ அயோக்கியனா, கேடு கெட்டவனா, கீழ்த்தரமானவனா இல்லையா? இதுக்கு உடந்தையாக இருக்கக்கூடிய பிஜேபி கும்பல் கேவலமான கும்பலா இருக்கா? நாங்க இப்ப சவால் விடுறோம், நீ பிஜேபி யோக்கியனா இருந்தால் நீ தேர்தல் முறையில வாக்குச்சீட்டை கொண்டு வா பாப்போம். ஓ திருட்டு, எல்லா திருட்டுத்தனமான வேலைகளையும் இங்க எல்லாரும் புரிஞ்சு வச்சிருக்கான். நீ நீதிமன்றத்தை கையில வைத்துக் கொண்டு நீ இந்த மக்களுக்கு எதிராக, இந்த நாட்டின் தேசத்துக்கு எதிராக நீ இருந்தா என்ன? நீ இருந்தா என்ன? எப்படி ஜெர்மனியில ஹிட்லருக்கு மிகப்பெரிய ஆபத்தை இந்த மக்கள் சுட்டு கொண்டு, அவனே சுட்டு கொண்டு சனைடு சாப்பிட்டு செத்தானோ, அது போல சாக வேண்டிய நிலை இந்த ஆர் எஸ் எஸ் கும்பலுக்கு மோடிக்கு வரும். முசோலினியை எப்படி பிடித்து தூக்கிலிடப்பட்டு கழுவில் ஏற்றினார்களோ அது போல இந்த மோடி மோடியுடைய கும்பலையும் தூக்கி தூக்க எடுக்க வேண்டிய நேரம் வரும். மக்கள் புரட்சி எப்ப வருதோ உன் திருட்டுத்தனத்துக்கெல்லாம் முடிவாகும். இப்படித்தான் இன அரசியல் செய்து கொண்டிருந்தான் இலங்கையில. அப்படி இன அரசியல் செய்து கொண்டிருந்தா ராஜபக்ச ஃபேமிலி எங்க ஓடுனா? இந்த மக்களுடைய புரட்சிக்கு தாங்க முடியாமல், எதிர்கொள்ள முடியாமல் தன் நாட்டை விட்டு ஓடுனான். அவன் வீடு அடிச்சு நாசமாக்கப்பட்டது, அவன் பதவி இழக்கப்பட்டான். அது போன்று இந்த மக்கள் இது போன்ற திருட்டுத்தனத்தை, இது போன்ற அயோக்கியத்தனத்தை மக்களை மக்களை கொண்டு பிரிவுபடுத்தி அடித்து கலவரம் செய்து இது போன்ற ஒரு பெரிய கேவலமான செயல்களை செய்து கொண்டிருக்கிற இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி கும்பலை விரட்டி அடிக்கக்கூடிய காலம் வெகு தொலைவில் இல்ல. இப்ப நான் இருக்கேன், என் குடும்பத்துல என் குடும்பத்துல ஒரே வீட்டுல ஓட்டு இருக்கு, என் மனைவிக்கு மட்டும் ஓட்டு இல்ல, வேற இடத்துல இருக்கு. எப்படி போச்சுது? பல முறை என்ன திருத்த கொடுத்திருக்கோம், இல்ல பாவம் மாறி கிடக்கு, வரிசையன் மாறி கிடக்கு. பிஎல்ஓ அனுப்பியிருக்க, பிஎல்ஓக்கு என்ன பயிற்சி கொடுத்த? பிஎல்ஓ அவருக்கு அந்த பணிச்சுமை தாங்க முடியாமல் இதுவரை நாற்பதுக்கு மேற்பட்டவர் செத்திருக்க. இது கேவலமா இல்லையா? இதனால் வரைக்கும் எட்டு மாசம் கொடுத்திருக்க. எட்டு மாசம் எதுக்கு? இன்டென்சிவ் ரிவிஷனுக்கு. உனக்கு என்ன மயிருக்கு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனு? அதுவும் நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள்ல முடிக்கணுங்கிற. எங்களுடைய வாக்குகளை திருடுவதற்கு, எங்களுடைய வாக்குகளை இல்லாமல் ஆக்குவதற்கு உண்டான வேலையை இந்த பிஜேபி ஆர் எஸ் எஸ் கும்பல் செய்கிறது. ஆர் எஸ் எஸ் நீ யாருப்பா? நீ வெள்ளக்கார கால நக்கினவன் தானே, மானியம் வாங்கி சாப்பிட்டவன் தானே. இந்த மக்களுக்காக நீ என்ன செஞ்ச? மூணு தடவை தடவை உனக்கு விதிச்சிருக்க.
நீ இன்னும் பதிவே செய்யப்படலையே. பதிவு செய்யப்படாத அமைப்பு பெரிய அளவுல இந்த நாட்டை நிர்வாகம் பண்றதுன்னா மக்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கலாமா? தூத்துக்குடி பெரிய பள்ளியினுடைய ஜமாத் தலைவராக இருந்த சாகுல் ஹமீது, அவர் அட்வொகேட், எழுபது வயசுக்கு மேல ஆகுது, ஐம்பது வருஷமா ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்காரு. அவருடைய டேட்டா இல்ல, அவருக்கு வாக்கு இல்ல. அப்ப எப்படி சேஃபா நீ எல்லாத்தையும் அந்த வாக்குகள், முஸ்லீம்களுடைய வாக்குகள், கிறிஸ்தவ, தலித்து, பிற்படுத்தப்பட்ட மக்கள் யாரெல்லாம் உனக்கு எதிராக இருக்காங்களோ நீக்கக்கூடிய வேலையை நாங்க இப்பவே கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கோம். இவ்வளவு அயோக்கியத்தனத்தை பண்ணி நீ ஜெயிக்கிறதுக்கு தூக்கு போட்டு சாகு. உனக்கு மானம் கிடையாது, வெட்கம் கிடையாது. ஒன்னா ஒன்னே மாதிரி பிஜேபி மாதிரி ஆர் எஸ் எஸ் மாதிரி ஒரு கேவலமான ஒரு கும்பல் எங்க உண்டுன்னா யூதாயிசம் பேசிக்கின்ற நெதன்யாகு மாதிரி அவனெல்லாம் ஒரே டீலு, ரெண்டு பேரும் உடன்படிக்கை வச்சிருக்கான். இந்த ரெண்டு பேரும் நாட்டுல மற்றவர்களுக்கெல்லாம் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, அன்புக்குரிய இந்திய இந்து மக்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ மக்களாக இருந்தாலும் சரி, பொய் சொல்றது கொஞ்சம் பயப்படுவான். பொய்ய சொல்வதற்கு, பொய்ய வலைதளங்கள்ல போடுவதற்கு பயப்படுவான். ஏன்னா அவனுக்கு கடவுள் மீது நம்பிக்கை இருக்கு. ஆனால் கடவுள் மீது நம்பிக்கை இல்லாத இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி கும்பல் ஒரு நாளைக்கு ஒரு நபரிடத்துல நூற்றுக்கு மேற்பட்ட பொய் செய்திகளை வலைதளங்களில் போட்டு மக்களை பிரித்து கலவரம் ஏற்படுத்தி அது குழி ஆகிற ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தை இங்க இருக்கக்கூடிய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இந்து மக்கள், கிறிஸ்தவ மக்கள், முஸ்லிம்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கும்பலை இந்த நாட்டில நாட்டின் அதிகாரத்தை அதிகாரத்திலிருந்து விரட்டி அடிக்கக்கூடிய அந்த உறுதியை நாம் ஏற்க வேண்டும். அவ்வளவு பெரிய திருட்டுக்கே நடந்து கொண்டிருக்கிறது, அவ்வளவு பெரிய இம்சைகள் நடந்து கொண்டிருக்கிறது, அவ்வளவு பெரிய வன்முறைகள் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கிறது. இந்த பதினாலில் இருந்து இருபத்தி ஐந்து வரை பலவிதமான கலவரங்கள். விவசாயிகள் வாழ முடியல, மீனவர்கள் வாழ முடியல, தொழிலாளர்கள் வாழ முடியல. எல்லாத்தையும் நசுக்கக்கூடிய வேலையை செய்துட்டு சாதாரணமாக வாட்ஸ்அப்ல ஒரு வெறுப்புணர்வை தட்டிவிட்டால் மக்கள் மறந்து விடுவான். ஒரு சட்டத்தை கொண்டு வருவது, அந்த சட்டத்துக்கு எதிராக நாம பேசுதான் அடுத்த சட்டம், அந்த சட்டத்துக்கு எதிராக நாம பேசுதான் அதுக்கு அடுத்த சட்டம், இப்படியே போய்கிட்டு இருக்கு. பாராளுமன்றத்தில் கூட ஜனநாயகம் இல்ல. இந்த நாடு ஜனநாயக நாடு.
இந்த நாடு ஒரு குடியரசு நாடு. இந்த நாடு நாம் சமத்துவம், சகோதரத்துவம், சுதந்திரம், ஜனநாயக குடியரசு என்று நமக்கு நாமே எழுதி கொண்டது. இந்த எழுதி கொண்ட நாம் இந்த திருட்டு கும்பல் இடத்துல நாம் விட்டு விட்டு போகலாமா? இந்த திருட்டு கும்பலை விரட்டி அடிக்கக்கூடிய காலம் நாம தான் முடிவு பண்ணணும். முடிவு பண்ண வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி.